நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது வருகின்ற நாட்கள் இதுவரை ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து சற்று அச்சத்தை ஊட்டிகிட்டு இருந்த சூரியன் தசம கேத்திரத்தில் உச்ச நிலை பெற்று வார மத்தியில் இந்த மாதிரி அமைந்திருக்கிறதுனால நல்ல அமைப்பு நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கும். ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி அன்பர்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடத்துல கேது உங்களுக்கு நல்ல தகவலை இந்த டைமு தருவார். நல்ல விதமான செய்திகள் இந்த க டைமு உங்களுடைய காதுகளில் வந்து விழும். அதோடு பதினொன்றாம் இடத்துல குரு உங்களுடைய எண்ணங்களை ஓரளவுக்கு சீர் செய்வார். இந்த பயம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் இருந்தது இல்லையா, இது எல்லாம் நீங்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தெளிவாக சிந்திப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த புதன் சுக்கிரனோடு அருமையாக இணைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றங்கள், நிறைய நன்மைகள் நிறைந்த நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பழைய வாகனத்தை மாற்றிட்டு புது வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஆசைப்பட்ட அந்த நிலத்தை இந்த காலகட்டத்தில் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சனி மற்றும் செவ்வாயோட பார்வை, இந்த அமைப்பு பல நேரங்களில் சின்ன சின்ன குழப்பத்தை உண்டு பண்ணும். நம்ம அவசரமாக ஏதாவது ஒரு காரியம் செய்ய போகிறோம் அப்படின்னா அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுங்க. சிந்திக்காமல் அவசரப்பட்டு எந்த விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்புமே உங்களுக்கு வராது. இல்லை தவிர்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசிங்க. யோசிக்காமல் நீங்கள் அவசர அவசரமாக எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் சிந்தித்து நிதானமாக பொறுமையாக ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முடிவெடுங்க. அவசர முடிவு ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால் முடிந்த அளவுக்கு அவசர முடிவு வேண்டாம். உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்திற்காக ஒரு சிலர்லாம் இடம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் இன்முகத்தோடு பேசுங்க. கொஞ்சம் அவசர அவசரமாக கோபமாக இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் சிரித்த முகத்தோடு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலாகட்டும், வியாபாரம், நீங்கள் பேசுகிற விஷயமாகட்டும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். தொழில்துறையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மனம் தளராமல் இந்த டைமும் நீங்கள் போராடுவீங்க. அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சந்திரனோட நகர்வு சில நன்மைகளை உங்களுக்கு வழங்க இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன், அவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளை உங்களுக்கு வழங்க இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக வராத இருந்த ஒரு தொகை இந்த டைமு போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த தொகையெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக அமையிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. அதே மாதிரி மனைவி வழி உறவுகளால் மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். தள்ளி போன திருமணம்லாம் இந்த டைமு கூடி வரும். முயற்சி பண்ணுங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். மனம் கசந்து போன ஒரு உறவு, இனி என்னுடைய வாழ்க்கையிலே இல்லை அப்படின்னு விட்டு விலகிய ஒரு உறவு கூட இந்த டைமும் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வீடு தேடி ஒரு நல்ல செய்தி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார்.
காலகட்டத்தில் மனம் குளிர மற்றவங்கள மற்றவங்கன்னா யார் உங்களுடைய வாடிக்கையாளராக இருக்கலாம் அல்லது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம். அவங்களுடைய மனம் குளிர பேசி ஒவ்வொரு காரியத்தையுமே நீங்கள் வெற்றியாக நடத்த போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மனதுக்கு பிடித்த நண்பரிடம் ஒரு சிலர்லாம் காதலை வெளிப்படுத்துவீங்க. அதுவும் கூட உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். குதர்க்கமாக பேசிய குடும்பத்தில் இருந்தவங்க இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி சில விஷயங்களை கொடுப்பாங்க. அதை ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மனைவி வழி உறவுகளால் சின்ன சின்ன செலவுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதிலெல்லாம் நல்ல அமோகமான லாபம் கிடைக்கும். கேது பகவான் மூணாம் வீட்டில் இருக்கிறார். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை காரணமாக வேலை பளு காரணமாக வெளியில் போனால் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வேண்டாம். கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபகுரு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாக்குவார். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பிள்ளைகளும் உங்களுடைய பெருமையை நிலைநாட்டுற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை இந்த டைமு செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மணமாலை சூடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சரிப்பதனால உங்களுடைய வழக்கமான வேலையில் கூட ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட நீங்கள் எல்லா விஷயத்திலையும் மனம் தளராமல் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் மனதுக்கு ரொம்ப குழப்பமாக இருந்திருக்கும். நம்ம கரெக்டாக தான் பேசுகிறோமா, நம்ம கரெக்டாக தான் நடந்துக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குழப்பத்தோடு இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நாட்களில் கேதுவும் லாபகுருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்று தருவாங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திங்கட்கிழமை முதல் சூரியன் உச்சமடைவதனால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் எல்லாமே, பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலகும். நம்பிக்கையோடு சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. இரட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனல்.